ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்ம வீட்டிலேயே பன்னீர் எடுக்கிறது எப்படின்னு பார்ப்போம். பாலை நல்லா கொதிக்க விடணும். சிம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து பொங்குற ஸ்டேஜ் வந்த உடனே சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு லெமன் புளிங்க. விடும்போதே நல்லா இந்த மாதிரி ஆகிடும். அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தெளிவாக இருக்கும். மற்றதெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது அப்படியே செட் ஆகட்டும் விடுங்க. செட் ஆனதுக்கப்புறம் அப்படியே வடிகட்டி அடுத்த ப்ராசஸை பார்ப்போம். தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துட்டு பாக்கியும் இதே மாதிரி ஒயிட் கிளாத்தில் விட்டு வடிச்சிடுங்க. நல்லா வடிகட்டிட்டு இது மேலே கொஞ்சம் பச்சை தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். அப்போ தான் அந்த லெமனோட புளிப்புத்தன்மை போகும். அதுக்கப்புறம் வெயிட் வச்சிடணும். மூட்டை கட்டி மூட்டை கட்டி நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். தண்ணியெல்லாம் நல்லா புழிஞ்சிட்டு அதை அப்படியே கவுத்து வச்சு அது மேலே வெயிட் வச்சிடணும். இந்த சின்ன மிளகு உடைக்கிற உருளையை வைக்கிறேன். ஏதோ ஒரு வெயிட்டு, ஒரு தண்ணி பானை கூட வைக்கலாம். ஏதோ ஒரு வெயிட் வச்சிட்டிங்கன்னா செட் ஆனதுக்கப்புறம் கடையில் கொடுக்குற மாதிரி நம்ம கட் பண்ணி பீசஸாக பன்னீரை எடுத்துக்கலாம். இந்த வடிகட்டின வாட்டர் வந்து அவ்வளோ சத்தானது. இதை கூட சப்பாத்தி பிசைஞ்சால் சாஃப்டாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி கூட ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி எளிய முறையில் நீங்கள் வீட்லேயே பன்னீர் ரெடி பண்ணலாம். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் அந்த மாதிரி வழிஞ்சிடும். அதனால் ஒரு பிளேட் வச்சு அது மேலே இதை வைங்க. பன்னீர் ரெடி பண்ணி வேறு ஏதாவது டிஷ்ஷஸ் பண்ணும்போது பார்ப்போம். Thank you.